Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வருகிற இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நாளைங்க கிருத்திகை நட்சத்திரம், அதாவது அமாவாசையோடு வர கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரனாலே அது முருகப்பெருமானுடைய நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அவருடைய ஆசிர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அன்னைக்கு நாம் என்ன வேண்டுதல் வச்சாலும் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு மிக உகந்த ஒரு தீபம் ஒன்று இருக்குங்க. இந்த தீபத்தை நாம் கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு செவ்வாய் ஓரையில் ஏற்றி நாம் வழிபட்டோன்னா கண்டிப்பாக நமக்குள்ள பண கஷ்டம், என்ன கஷ்டம் இருந்தாலும் நமக்கு விலகிடும். முக்கியமாக இப்போ எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்குது. நம்ம வீட்டில் என்ன கஷ்டம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் நிறைய கடன் வாங்கியிருக்கோம், அந்த கடனை எங்களால் திருப்பி அடைக்க முடியல அப்படின்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி உள்ளவங்களாம் கண்டிப்பாக இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை நாம் பயன்படுத்திக்கணும். அந்த நேரத்தில் அதுவும் செவ்வாய் ஓரையில் நாம் இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட்டோன்னா நமக்குள்ள கடன் பிரச்சனை கண்டிப்பாக விலகிடும். க பண கஷ்டன்றதே நமக்கு இருக்காது. பண வரவு மென்மேலும் இருக்கும். அது என்ன தீபம், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்றது இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். முருகப்பெருமானுக்கே உகந்த தீபம், மிகவும் சக்தி வாய்ந்த தீபம், நாம் வைக்கும் வேண்டுதல்கள் உடனே நிறைவேற தீபம். அது என்ன தீபம்? வெற்றிலை தீபம். இந்த வெற்றிலை தீபத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தியும் மகிமையும் உண்டு. இந்த வெற்றிலை தீபம் நாம் அதுவும் கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வேண்டி செவ்வாய் ஓரையில் அந்த நேரத்தில் நாம் ஏற்றி வச்சோன்னா நமக்குள்ள கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும், நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, அந்த பிரச்சனையும் தீரும். தம்பதியர்கள் பிரிஞ்சு இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சேருவாங்க. அந்த மாதிரி பல பிரச்சனைகள், உடல்நல கோளாறு, நோய்வாய் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே தீருங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தீபம் தான் இந்த வெற்றிலை தீபம். அதுவும் கிருத்திகை நட்சத்திரத்தில் நாம் செவ்வாய் ஓரையில் ஏற்றுவது மிகவும் நல்லது. சரி, அது செவ்வாய் ஓரை எந்தெந்த நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காலை ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை நேரம் இருக்குங்க. மதியம் பார்த்தீங்கன்னா ஒன்றிலிருந்து இரண்டு மணி வரைக்கும், இரவு பார்த்தீங்கன்னா எட்டிலிருந்து ஒன்பது. இந்த மூணு நேரத்தில் உங்களால் எந்த நேரம் முடியுமோ அந்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுவது மிகவும் சிறப்பு. தீபத்தை எப்படி ஏற்றணும்? நீங்கள் ஆறு வெற்றிலை எடுத்துக்கணும்.
அறுபடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, முருகப்பெருமான் அறுபடை வீடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த தத்துவத்தில் தான் நம்ம ஆறு வெத்தலையை எடுத்துக்கிறோம். ஒரு நல்ல தட்டை எடுத்துக்கணும். பித்தளை, செம்பு அந்த மாதிரி எந்த தட்டாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சில்வர் பிளேட் எடுத்துக்காதீங்க. அந்த தட்டில் முக்கோணம் நீங்கள் வரையணும். அதில் சரவண பவ அப்படின்னு முக்கோணத்தில் நீங்கள் எழுதணும். நடுவில் ஓம் போட்டணும். ஓம் போட்டு ஒரு வேல் மாதிரி வரைஞ்சி அதில் வச்சிடணும். அது சந்தனத்தால் அது மாதிரி எழுதணும். எழுதிட்டு அது மேலே ஆறு வெற்றிலை வைக்கணும். வெற்றிலையில் காம்பை கிள்ளிட்டு வைக்கணும். வெத்தலை சுற்றிலும் பார்த்திங்கன்னா சந்தன குங்குமம் பொட்டிடணும். ஆறு வெற்றிலைக்கு ஆறு தீபங்கள் வைக்கணும். அதில் நெய்யை விடணும். நெய் விட முடியல ஆறு இதுலேயும் அப்படின்னா நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சமாக எல்லாத்துலேயும் நெய்யும் விட்டுக்கலாம். கண்டிப்பாக சிவப்பு பஞ்சுத்திரியை தான் விட வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு அதை சுற்றிலும் அந்த ஆறு வெத்தலையில் சுற்றிலும் பார்த்திங்கன்னா சாமந்தி பூவோ ரோஸ் பூவோ வாசனை மலர்கள் எதுவாக இருந்தாலும் அதை சுற்றிலும் அலங்காரம் பண்ணி வச்சுக்கணும். இந்த தட்டு இந்த விளக்கெல்லாம் முருகப்பெருமான் உங்கள் வீட்டில் படமாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, வேல் வச்சுருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி தான் இந்த தட்டை வச்சு நாம் விளக்கு ஏற்றணும். முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கணும். நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சாலும் போதுமானது. இல்லை உங்களால் சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை அந்த மாதிரி செய்ய முடிஞ்சாலும் அது மாதிரியும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றினவுடனே நீங்கள் என்ன செய்யணும், முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் சொல்லணும். உங்களுக்கு மூல மந்திரம் சொல்ல வரலனாலும் ஓம் முருகப்பெருமானே போற்றி. இன்னொரு மந்திரமும் சொல்கிறேன். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை மூணு தடவை, அஞ்சு தடவை, ஏழு தடவை சொன்னீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏற்றி வச்சு இந்த தீபத்தை தொட்டு வணங்கினாலே போதுமானது. தூப தீப ஆரத்தி எல்லாமே காட்டிட்டு நாம் பூஜையை நிறைவு செஞ்சிட்டால் போதுமானதுங்க. இந்த மாதிரி தான் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றணும். இருபத்தாறாம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் இருக்கனால அந்த நாளில் ஏற்றுவது ரொம்பவும் சிறப்பு. சஷ்டி நாள்லேயும் ஏற்றலாம். செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு வாரம் வர செவ்வாய்க்கிழமையிலும் இந்த தீபத்தை ஏற்றுவது மிகவும் சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.